அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலனப்லுவன்னக்கும் பிஷைஇன் மினல் கௌஃப் வல் ஜூஇ வனக்ஸின் மினல் அம்வால் வல் அன்ஃபுஸி வஸ்ஸமராத் வபஷ்ஷிரிஸ் ஸாபிரீன். وقال نبينا صلى الله عليه وسلم: ما من مصيبة تصيب المسلم إلا كفر الله بها عنه حتى الشوكة يشاكها أو كما قال صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். சலாத்தும் சலாமும் ஈருலக தூதர், உலகை திருத்திய உத்தமர், நமது உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தமர்களான சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், நல்லோர்கள், மேன்மக்கள், ஆன்றோர் சான்றோர் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் மகத்தான அருளும் வற்றா பெருங்கருணையும் நம் அனைவர் மீதும் நம்மை சார்ந்த அனைவர் மீதும் என்றென்றும் பொழியட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனச்சோர்வும் அதற்கான நிவாரணமும் என்கின்ற தலைப்பிலே சில செய்திகளை உங்களுக்கு நான் நினைவூட்ட ஆசைப்படுகிறேன். மனச்சோர்வு என்றால் ஆங்கிலத்தில் டிப்ரெஷன் என்று சொல்வார்கள், உங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஸ்ட்ரெஸ் அதிகமாக அதிகமாக அது லாஸ்ட்ல கொண்டு போய் என்ன செய்யும்னா டிப்ரெஷன்ல கொண்டு போய் விடும். இந்த டிப்ரெஷன், மனச்சோர்வு என்பது ஒரு மனிதனுக்கு நம்பிக்கையற்ற சூழ்நிலையை ஏற்படுத்தும், நிராசை என்கின்ற சூழ்நிலைக்கு கொண்டு போய் தள்ளும். உலகத்தில் நடக்கக்கூடிய தற்கொலைகளில் பெரும்பாலான தற்கொலைக்கு பின்னால் இருப்பது இந்த மனச்சோர்வு, டிப்ரெஷன் என்பதை நாம் ஆரம்பத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஏன் மனச்சோர்வை பத்தி பேசுறீங்க அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நவம்பர் நாலுல இருந்து பிப்ரவரி ஏழு வரைக்கும் ஒரு ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குது, தேர்தல் ஆணையத்தினுடைய ஒரு ப்ராசஸ். அது நம்மில் பல பேருக்கு ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தலாம், டிப்ரெஷன்ல கொண்டு போய் விடலாம். அதனால முன்கூட்டியே நாம் இது பற்றி சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்கிறது என்பதனால் நான் இந்த செய்தியை இங்கே சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி ஏழுல ஐநாவினுடைய டபிள்யூ ஹெச் ஓ உலக சுகாதார நிறுவனத்தினுடைய அமைப்பினுடைய ஒரு புள்ளி விவர அறிக்கை என்ன சொல்கிறது அப்படின்னா, உலக அளவில் மனச்சோர்வு, அதாவது டிப்ரெஷன், வலிப்பு போன்ற மனக்கோளாறுகளாலும் நரம்பியல் கோளாறுகளாலும் சுமார் நானூறு மில்லியன் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் இரண்டு தசாப்தங்களில் இந்த எண்ணிக்கை என்பது அதிகமாகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது ரெண்டாயிரத்தி ஏழுல வந்த ஒரு புள்ளி விவரம். உலக அளவுல இறப்புக்கும் உடல் செயல் இழப்புக்கும் பெரும்பாலும் காரணமாக இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது இதய நோய்களை சொல்வார்கள். அந்த இதய நோய்களுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ள, இது அந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில சொல்றேன், ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதுக்குள்ள இந்த டிப்ரெஷன் என்பது இரண்டாம் இடத்திற்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு அன்னைக்கு கணித்தார்கள். முதல் அதிகமான இறப்பும் அதிகமான இறப்பு என்பது இதய நோய்களால் ஏற்படுகிறது. ரெண்டாவது இடம் டிப்ரெஷனுக்கு வந்துரும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபதுல வந்துரும்னு ரெண்டாயிரத்தி ஏழுல கணிச்சாங்க. அந்த அளவுக்கு டிப்ரெஷன் என்பது ஒரு மோசமான கோளாறாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களில் அதிகமானவர்கள், இது ரொம்ப முக்கியமானதுங்க, மன அழுத்தத்தால் அதிகமாக பாதிக்கப்படக்கூடியவர்கள் அமெரிக்கர்கள், மேற்கு பசிபிக் பிராந்தியங்களில் வசிக்கக்கூடியவர்கள், ஜப்பானியர்கள் என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதிகமாக இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாகிறவங்க, டிப்ரெஷனுக்கு ஆளாகிறவங்க இந்த பகுதியில வசிக்கிறவங்க. இந்த பாதிப்பு மிக குறைந்த அளவில் இருக்கக்கூடியது என்பது ஆப்பிரிக்க மக்களிடத்தில், ஆப்பிரிக்கர்களிடத்துல இது ரொம்ப குறைவாக இருக்கிறது என்றும் அந்த உலக சுகாதார அமைப்பினுடைய அறிக்கை நமக்கு கூறுகிறது. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்லாத்தை தங்களுடைய வாழ்வியலாக ஏற்று போற்றி பின்பற்றக்கூடியவர்கள் அவர்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் இந்த டிப்ரெஷன்ங்கிற பிரச்சனை ரொம்ப கம்மியா இருக்குது, மனச்சோர்வுங்கிற பிரச்சனை ரொம்ப கம்மியா இருக்குது. அதே நேரத்தில் இஸ்லாம் அல்லாத பிராந்தியங்களில் அந்த நாடுகளில் வசிக்கக்கூடியவர்களுக்கு இந்த மன அழுத்தமும் மனச்சோர்வும் மிக அதிகமான பாதிப்பை ஏற்படுத்துகிறது, பெருமளவில் பாதிப்பை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத இந்த புள்ளி விவரம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, உலக அளவுல வருஷந்தோறும் கிட்டத்தட்ட பத்து மில்லியன் தற்கொலை முயற்சிகள் நடக்கின்றன. அதாவது சூசைட் அட்டம்ப்ட், அதாவது முயற்சி, சூசைடே பண்ணிக்கிறதுங்கிறது இதுல இதுல வந்து பத்துல ஒரு பகுதி, கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் பேர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இந்த மனச்சோர்வு என்னும் கொடிய நோயால் பாதிக்கப்பட்டவர்களில் பதினைந்து சதவீதம் பேர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இது அல்லாமல் தற்கொலை செய்து கொண்டவர்களில் அவர்களுடைய அறிக்கையை கேஸ் கட்டை எடுத்து படிச்சு பார்த்தா அதுல ஐம்பது சதவீதம் பேருடைய வாழ்க்கையில கடந்த காலத்தில் ஏதோ ஒரு மனச்சோர்வு, மன அழுத்தம் அவர்களுக்கு ஏற்பட்டு அதனால் தான் இந்த முடிவுக்கு ஆளானார்கள் என்று ஒரு தகவல் நமக்கு கிடைக்கிறது. அப்ப இந்த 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 அடிப்படையில மனச்சோர்வு என்பது மிகப்பெரிய மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கோளாறு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனச்சோர்வு சோர்வுன்னு சொல்லணும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மனசு வந்து உற்சாகமாக இருப்பதற்கு, இயல்பாக இருப்பதற்கு அடிப்படையில மூன்று விதமான நம்பிக்கைகள் தேவைப்படுகின்றன. இந்த மூன்று நம்பிக்கைகள் இருந்தால்தான் மனம் இயல்பாக இருக்கும், சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கும். அதுல முதலாவது நம்பிக்கை என்ன அப்படின்னு சொன்னா தன்னம்பிக்கையை சொல்வார்கள். தன்னம்பிக்கை. ரெண்டாவது உறவு பிடிமானம், நம்மளை தட்டி கொடுக்க தூக்கி விட உறவுனுடைய பிடிமானம். மூணாவது எதிர்காலம் பற்றிய அச்சமின்மை, பயமின்மை. இந்த மூன்று நம்பிக்கைகளும் ஒரு மனிதன் இயல்பாக வாழ்வதற்கு, அவனுடைய மனம் இயல்பாக இருப்பதற்கும் உற்சாகமாக இருப்பதற்கும் மிகவும் அடிப்படையான அம்சங்கள். அந்த வகையில நான் தான் என்று சொல்லக்கூடிய கடந்த காலம், அதுல நாம் செய்த சாதனைகள், நாம் பெற்ற இனிய நினைவுகள், இதெல்லாம் நம்முடைய இதயத்தை, நம்முடைய மனதை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளும். இதுல நமக்கு மனச்சோர்வு ஏற்படும் போது நம்முடைய கடந்த காலம் என்பது கசப்புக்குரியதாக, நமது கடந்த காலம் என்பது இழிவானதாக, போற்றப்படாததாக நமக்கு தோற்றம் தோற்றம் ஏற்படும். இப்ப அந்த வகையில நாம எதையுமே சாதிக்கல, நாம வந்து ரொம்ப அதாவது தாழ்வு மனப்பான்மை, அவநம்பிக்கை ஏற்படக்கூடிய சூழ்நிலைக்கு அவனை கொண்டு போய் தள்ளிடும். ரெண்டாவது உறவுகள், நட்புகள், அரசு, சமூகம், இவர்களுடைய ஆதரவு, இது ஒரு நம்பிக்கை, இது ஒரு பலத்தை நமக்கு கொடுக்கும். அருமையான தோழர்களே, இப்படிப்பட்ட நிகழ்கால நம்பிக்கை என்பது ஓரளவுக்கு நம்மை உற்சாகமாக வைத்துக் கொள்ளும். இதுலேயும் ஒரு மனிதனுக்கு அவநம்பிக்கை வந்தால் என்ன ஆகும்னு சொல்லி சொன்னா, அருமையான தோழர்களே, எனக்கு யாருமே இல்லை, நான் அனாதை, என்ன எனக்கு என்னை தூக்கி விடுறதுக்கு ஒருத்தரும் இல்லை, எங்க பார்த்தாலும் எனக்கு குழி பறிக்கத்தான் ஆள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் ஏற்பட்டு அது ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மையில கொண்டு போய் அவர் அவரை கொண்டு போய் விட்டுவிடும். மூணாவது நல்ல எதிர்காலம் பற்றிய நம்பிக்கை. நல்ல எதிர்காலம் பற்றிய அந்த நம்பிக்கை மனசுல இருக்கணும். எனக்குன்னு ஒரு எதிர்காலம் வரும், இறைவன் என்னை கைவிட மாட்டான் அப்படிங்கிற நம்பிக்கை நம்மை தளர விடாமல் உற்சாகமாக வைத்துக் கொள்ளும். இதுல நமக்கு அவநம்பிக்கை வரும்போது எதிர்காலம் என்பது மிகப்பெரிய சூன்யமாக தெரியும். இது ஒரு விதமான அவநம்பிக்கை நமக்கு ஏற்படுத்தும். அருமையான தோழர்களே, இந்த இடத்துல நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தன்னம்பிக்கை நம்ம சொல்றோமே, தன்னம்பிக்கை அப்படின்னு சொன்னா அது இறை நம்பிக்கைக்கு எதிரானது அல்ல. அதை ஒரு விஷயத்துல புரிஞ்சுக்கணும். தன்னம்பிக்கை அப்படிங்கிறது இறை நம்பிக்கையுடன் கூடிய ஒரு பகுதி தான். ஒரு முஸ்லிம் தன்னம்பிக்கை என்று சொன்னால் இறை நம்பிக்கையுடன் கூடிய ஒரு பகுதி தான் தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கைக்கும் ஆணவத்துக்கும் இடையில ஒரு வித்தியாசம் சொல்லுவாங்க. என்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு நினைச்சானா அதுக்கு பேர் ஆணவம். என்னால் முடியும் என்று நினைத்தால் அதற்கு பெயர் தன்னம்பிக்கை. ஒரு மூமின், ஒரு முஸ்லிம் ஒரு செயலை, ஒரு சாதனையை என்னால் செய்ய முடியும் என்று நினைப்பார். ஆனால் என்னால் மட்டும்தான் முடியும், வேற எவனும் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்க மாட்டார். அப்படி நினைக்கிறவர் கண்டிப்பாக இறை நம்பிக்கை அற்றவராக இருப்பார், அல்லது இறை நம்பிக்கையில் கோளாறு உள்ளவராக இருப்பார். அதனால்தான் தன்னம்பிக்கை என்பது ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை இறை நம்பிக்கையுடன் கூடிய இன்னொரு பகுதி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக மொத்தத்துல தன்னம்பிக்கை, அதே போல உறவுகள் என்கின்ற பிடிமானம், மூன்றாவது எதிர்காலம் பற்றிய நல்ல நம்பிக்கை, இந்த மூன்றும் தான் ஒரு மனிதனை அவனுடைய மனதை உற்சாகப்படுத்தக்கூடிய, வாழ்க்கையின் மீது பிடிப்பை ஏற்படுத்தக்கூடிய அம்சங்களாக திகழ்கின்றன. இதுல அவநம்பிக்கை வரும்போது, மனச்சோர்வு ஏற்படும் போது இந்த மூணுலையும் பெரிய ப்ராப்ளங்கள் வரும். அதனால என்ன ஏற்படும் அப்படின்னா மனக்குழப்பம், கலக்கம், சஞ்சலம், சலிப்பு, களைப்பு, தனிமை, தவிப்பு, விரக்தி, வேதனை, இதுக்கெல்லாம் ஆளாக வேண்டிய சூழ்நிலை வரும். இதனுடைய விளைவாக என்ன ஆகும்னு சொல்லி சொன்னா, மனுஷன் உற்சாகம் இல்லாதவனாக இருப்பான், கவனம் செலுத்த முடியாதவனாக, ஒன்றின் மீது ஆழ்ந்த கவனம் செலுத்த முடியாதவனாக இருப்பான், ஆர்வம் இல்லாதவனாக இருப்பான், எதிலையுமே ஒரு பிடிப்பட்டவனாக இருப்பான், யாரையும் பார்த்து பேச மாட்டான், யாரை பார்த்தாலும் வெறுப்பு கண்ணோடு பார்ப்பான், தன் மீதும் அவனுக்கு வெறுப்பு ஏற்படும், அடுத்தவர்கள் மீது வெறுப்பு ஏற்படும். நான் ஏன் வாழ்றேன்னு தெரியல, ஏன் வாழ்றேன்னு தெரியலன்னு நினைப்பான். இந்த மாதிரியான இடத்திற்கு அவநம்பிக்கையும் நிராசையும் அவனை கொண்டு போய் சேர்த்துவிடும். ஒரு மனுஷனுக்கு மனச்சோர்வு ஏற்பட்டால் அதனுடைய விளைவு என்பது இந்த இடத்துக்கு கொண்டு வந்துடும். இந்த இடம், இதுக்கு அடுத்த இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா தற்கொலை தான் இதுக்கு அடுத்த இடம். அருமையான தோழர்களே, அதனால் தான் தற்கொலை செய்யக்கூடியவர்களில் பெரும்பாலான எண்ணிக்கை என்பது மனச்சோர்வுகளால் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற கருத்தை நம்ம பார்க்கணும். மார்க்கம் நமக்கு இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு அழகான வழிமுறையை சொல்லித் தருகிறது. பொதுவாக உலகத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த நோய்க்கும் அல்லாஹ் மருந்தை இறக்காமல் இல்லை. ஒரு உலகத்துல ஒரு நோய் வந்துச்சுன்னு சொன்னா அந்த நோய்க்கான மருந்தை அல்லாஹ் இறக்காமல் இருக்க மாட்டான். அந்த நோய் என்பது இந்த உடலுக்கு ஏற்படுகிற நோயாக இருந்தாலும் மருந்து உண்டு, உணர்வுக்கு ஏற்படுகிற நோயா இருந்தாலும், மனதுக்கு ஏற்படுகிற நோயாக இருந்தாலும் அதற்கு மருந்து உண்டு. மருந்து இல்லாமல் அல்லாஹ் எந்த நோயையும் இந்த உலகத்தில் இறக்கவே இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்ன, அந்த மருந்து சில பேருக்கு தெரியும், பல பேருக்கு தெரியாது, அவ்வளவுதான். ஆனா மருந்து இல்லாமல் உலகத்தில் எந்த நோயும் கிடையாது. அது தனி மனித நோயாக இருந்தாலும் சரிதான், சமூக நோயாக இருந்தாலும் சரிதான். சமூக பாக்குற சில சில சமூகத்துல வந்து பொய்ங்கிறது வாடிக்கையா போயிடும். சில சமூகத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த கஞ்சத்தனம் என்பது வாடிக்கையாக போய்விடும், அந்த சமூகத்துக்கு இயல்பா போயிடும். அப்ப இப்படி சமூகத்தை பாதிக்கக்கூடிய நோயாக இருந்தாலும், தனி மனிதனை பாதிக்கக்கூடிய நோயாக இருந்தாலும், அது உடல் சார்ந்த நோயாக இருந்தாலும், மனம் சார்ந்த நோயாக இருந்தாலும், எல்லாவற்றுக்கும் அல்லாஹ் மருந்தை வைத்திருக்கிறான். அந்த வகையில அருமையான தோழர்களே, இந்த மன சோர்வு, அந்த மன அழுத்தம் என்கின்ற இந்த பிரச்சனைக்கு இறைவன் வைத்திருக்கக்கூடிய மருந்துகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவது மருந்து என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துஆ மிகப்பெரிய மருந்து. துஆ என்பது மிகப்பெரிய மருந்து. அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல மாற்றம் என்பதைத்தான் நியதியாக வைத்திருக்கிறான். மாறாத எதுவும் இந்த உலகத்தில் இருக்காது, மாறிக்கொண்டேதான் இருக்கும். இந்த உலகத்துல மாற்றம் ஒன்றுதான் மாறாதது தவிர மாறாத எதுவும் இந்த உலகத்தில் இருக்காது. கண்டிப்பாக மாறிக்கொண்டேதான் இருக்கும். ஒரு மனுஷனுக்கு கவலை இருந்தால் கவலை என்பது மாறும், மகிழ்ச்சி என்பது சில நேரங்களில் கவலையாக மாறும். எனவே இறைவன் தன்னுடைய நியதியை இப்படித்தான் வைத்திருக்கிறான். மகிழ்ச்சியாக இருப்பவர்கள் அனைவரும் கடைசி வரை மகிழ்ச்சியாக இருந்து விடுவதில்லை. கவலையாக இருப்பவர்கள் யாரும் கடைசி வரை கவலையோடவே வாழ்ந்து முடித்து விடுவதில்லை. அவங்களுடைய வாழ்க்கையிலே சில மினுக்கல்கள் வரும், சில மின்னல்கள் வரும், சில வெளிச்ச கீற்றுகள் வரும், வரத்தான் செய்யும், வராம இருக்காது. அல்லாஹ் அப்படித்தான் வச்சிருக்கிறான். அதுக்கு இறைவன் வகுத்து கொடுத்திருக்கிற பாதைன்னு பார்த்தோம்னா அதுல முதலாவது தான் நாம சொல்ற துஆ என்பது. துஆ என்பது ஒரு மனிதன் தனக்கு வரக்கூடிய தடங்கல்களை, சிரமங்களை தாண்டி செல்வதற்கு உதவி செய்யக்கூடிய மிக முக்கியமான ஆஹ் ஊன்றுகோல் என்று சொல்லுவாங்க. கஷ்டங்களை தாண்டி போறதுக்கு இறைவன் கொடுத்த மிகப்பெரிய ஊன்றுகோல் அது. துஆவுக்கு அவ்வளவு பெரிய வலிமை இருக்கிறது. சொல்ல போனா அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து இறைவனை நோக்கி ஓடக்கூடிய மனிதனை அல்லாஹ் வரவேற்கிறான். உலகத்தில் கேட்டால் கொடுக்கக்கூடிய தாராள மனப்பான்மை உள்ளவன் அல்லாஹ்வை விட வேறு யாரும் இருக்க முடியாது. அல்லாஹ்வை விட வேறு யாரும் இருக்க, கேட்டால் தாராளமாக கொடுக்கக்கூடியவர்கள், கேட்டால் மகிழ்ச்சி அடையக்கூடியவர்கள். உலகத்துல சில பேர் கேட்டா கொடுத்துருவாங்க, ஆனா மகிழ்ச்சியோட தான் கொடுத்தாங்களான்னு சொல்ல முடியாது. கேட்டா தொலைஞ்சு போலாம் அப்படின்னு கூட கொடுக்குறவங்க இருப்பாங்க. ஆனால் கேட்டால் மகிழ்ச்சியோடு கொடுப்பவன் உலகத்துல அல்லாஹ் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. அப்போ அப்படிப்பட்ட இறைவன் அவனுக்கு முன்னால் ஒரு மனிதன் கையேந்தி கேட்கிற போது அல்லாஹ் வரவேற்கிறான். துஆவுல ரெண்டு விதமான துஆ இருக்குதுங்க. ஒண்ணு, வருமுன் காப்பதற்கான துவா. தடுப்பூசி இருக்குல்ல, தடுப்பூசி தடுப்பூசி மாதிரி தடுப்பு துவான்னு ஒண்ணு இருக்குது. இன்னொரு துவா இருக்குது, நோய் வந்ததுக்கு பிறகு நிவாரணத்துக்காக நம்ம வந்து மருந்து சாப்பிடுவோம்ல, அந்த நிவாரண மருந்து மாதிரி நிவாரண துவான்னு ஒண்ணு இருக்குது. தடுப்பு துவான்னு ஒண்ணு இருக்குது, நிவாரண துவான்னு ஒண்ணு இருக்குது. அந்த வகையில தடுப்பு துவாவுக்கு உதாரணம் சொல்றதாக இருந்தா, அபூ சலமான ஒரு சஹாபி இருந்தார். ஒரு தடவை பள்ளிவாசலுக்கு வந்தார். அது தொழுகை நேரம் இல்லை, பள்ளிவாசல உட்கார்ந்து இருக்கிறார். ரசூலுல்லாஹ் வர்றாங்க, அவங்கள்ட்ட கேக்குறாங்க, என்னப்பா தொழுகை நேரமே இல்லை, இந்த நேரத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க? சஹாபி சொன்னாங்க, அபூதாவூத் ஹதீஸ் வருது. இந்த சஹாபி சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு கடன் பற்றிய கவலை என்னை வாட்டுகிறது, அதுக்காகத்தான் பள்ளிவாசல உட்கார்ந்து இருக்கிறேன். அப்படியா, அதுக்கு நான் ஒரு நல்ல மருந்து சொல்லட்டுமான்னு கேட்டாங்க. அதுக்கு நான் ஒரு நல்ல மருந்து சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. சொல்லுங்க யா ரசூலுல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுது அவர்களுக்கு சொன்னார்கள், இதா அஸ்பஹ்த வ இதா அம்சைத்த ஃபகுல் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ அஊது பிக மினல் புக்லி வல் ஜுபன் வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால். இதை நீங்க காலையிலும் மாலையும் ஓதுங்கன்னு சொன்னாங்க. இந்த துஆவுடைய அர்த்தத்தை பார்த்தீங்கன்னா, இறைவா நான் உன்னிடமிருந்து பாதுகாப்பு கோருகிறேன், கடனிலிருந்து, கவலையிலிருந்து, கோழைத்தனத்திலிருந்து, சோம்பலிலிருந்து, மனிதர்களுடைய அடக்குமுறையிலிருந்து, கடன் என்னை என்னை வந்து ஆட்கொண்டு விடுவதிலிருந்து, இதிலிருந்தெல்லாம் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு கோருகிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த மாதிரிலாம் என்னை வராம காப்பாத்திருன்னு அர்த்தம். அந்த துவாவுடைய பேட்டனை என்ன எப்படி வருதுன்னா, எனக்கு வராம காப்பாத்திரு அப்படின்னு சொல்றதுதான் துவாவுடைய நோக்கம். அப்போ வருமுன் காப்பதற்கான துவா இது. இப்ப நான் சொல்ற மாதிரி தடுப்பு துவா. அதே நேரத்தில் வந்துட்டா என்ன பண்றது? ஒரு மனுஷன் அவனுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கு காரணம் அவருடைய பாவங்களாக இருக்கலாம், அல்லது அவருடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துவதற்காக கொடுத்த சோதனைகளாக இருக்கலாம். நாம எப்படிதான் பார்க்கணும் அதை? நமக்கு வந்த ஒரு பிரச்சனையை நம்முடைய பாவத்தின் விளைவு என்று என்றுதான் நாம் நினைக்க வேண்டும். அந்த வகையில ஒரு மனிதர் பிரச்சனை ஏற்படும் போது அல்லாஹ்விடத்தில் சய்யிதுல் இஸ்திக்ஃபார் என்று சொல்லக்கூடிய அந்த துஆவின் மூலமாக அல்லாஹ்ட்ட நெருங்கினா அந்த பிரச்சனைகளை அல்லாஹ் தீர்த்து வைக்கிறான். சய்யிதுல் இஸ்திக்ஃபார்ங்கிறது உங்களை நிறைய பேருக்கு தெரியும். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹதிக வ வஅதிக மஸ்ததாத் அவுது அந்த அந்த மாதிரி வருங்க. வந்து நான் கேட்டீங்கன்னா ஃபுல்லா நான் சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். அப்ப எனவே இந்த துஆவின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். பிரச்சனைகளிலிருந்து விடுபடும் போது அல்லாஹு தாலா நமக்கு நம்மை வாட்டுகிற கவலையிலிருந்தும் அல்லாஹ் நம்மை விலக்கி வைப்பான். எனவே இந்த ரெண்டு விதமான துஆவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தாங்க. அடுத்துங்க தோழர்களே, நம்முடைய அந்த பிரச்சனையிலிருந்து நிகழ் வெளிவர்றதுக்கு, டிப்ரெஷன் சொல்லக்கூடிய மனச்சோர்வு மன அழுத்தத்திலிருந்து வெளியே வருவதற்கு இன்னொரு முக்கியமான மருந்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சொன்னாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் என்ன அப்படின்னா, இறைவனுடைய இறைவன் நமக்கு தந்திருக்கிற நிஅமத்துகளை நினைச்சு பார்க்கணும். இன்னைக்கு நமக்கு மனச்சோர்வு ஏற்படலாம், யாரும் நமக்கு உதவி செய்ய முடியாத நிலைமையில இருக்கிறத நம்ம நம்ம ஃபீலிங் பண்ணலாம். ஆனால் இறைவன் நம்ம அப்படி விட்டுருக்கானா? உண்மையிலேயே ஆதரவு இல்லாம நம்மளை விட்டுட்டானா? நமக்கு இறைவன் ஒண்ணுமே தராம விட்டுட்டானா? இல்லை, அவன் நமக்கு ஏராளமான நியமத்துகளை கொடுத்திருக்கிறான். அந்த நியமத்துகளை நினைச்சு பார்க்கணும். நினைச்சு பார்த்தா டிப்ரெஷன்ல இருந்து வெளியே வந்துடலாம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவான், அலம் தரவு அன்னல்லாஹ சக்கர லக்கும் மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்த். வானங்களில் உள்ளவற்றையும் பூமியில் உள்ளவற்றையும் உங்களுக்காக நான் வசப்படுத்தி கொடுக்கவில்லையா? உங்க விருப்பத்துக்கு நீங்க அதை பயன்படுத்துவீங்களா இல்லையா? வ அஸ்பக அலைக்கும் நிஅமத்தஹு ஸாஹிரத்தன் வ பாத்தினா. உங்களுடைய வெளிப்புறத்திலும் அந்தரங்கத்திலும் அல்லாஹ்வினுடைய நிஅமத்துகளை அல்லாஹ் உங்களுக்கு கொட்டி கொடுத்திருக்கிறானா இல்லையா? அதையெல்லாம் நீங்கள் கவனிக்கவில்லையான்னு அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான். அருமையான தோழர்களே, அல்லாஹ் நமக்கு செய்த எக்கச்சக்கமான நிஅமத்துகள், நாம் விடுகிற மூச்சு, நமக்கு இறைவன் தந்திருக்கிற உறுப்புகள், சுவாசிக்க தந்திருக்கிற காற்று, நம்முடைய பசியை போக்குகிற உணவு, இதெல்லாம் அல்லாஹ் நமக்கு கொடுக்காம வேற யார் கொடுத்தது? அதெல்லாம் நினைச்சு பார்த்தோம்னா நமக்கு இல்லை என்பதை விட இருப்பு இருக்கின்றது என்பதுதான் அதிகமாக தெரியும். அருமையான தோழர் தோழர்களே, ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம். முதல்ல இந்த உலகத்துல நாம பிறந்ததே வெற்றியின் அடையாளம் தான். நாம இந்த உலகத்துல ஒரு மனுஷனாக பிறந்ததே ஒரு வெற்றியின் அடையாளம். ஒரு ஆணும் பெண்ணும் கூடுகிற போது அவர் ஆணிடமிருந்து வெளியேற வெளியேறக்கூடிய கோடான கோடி உயிரணுக்களில் ஒரே ஒரு உயிரினம் மட்டும்தான் மற்ற எல்லா உயிரினங்களையும் ஜெயித்துக் கொண்டு முந்திக் கொண்டு கருமுட்டையை போய் உடைத்து கீழே உள்ளே போய் நுழைகிறது. அதுதான் கர்ப்பம் தரிக்கிறது. அப்போ குழந்தையாக ஒருவர் பிறந்தாலே நிச்சயமாக அவர் வெற்றி பெற்றவர் தான். ஏன்னா அது எல்லா உயிரினங்களையும் தாண்டி முன்னால போயிருக்கு. அந்த ஓட்டப்பந்தயத்துல ஜெயிச்சது ஜெயிச்சதுனால நம்ம உலகத்துல பிறந்திருக்கோம். அப்போ இது மிகப்பெரிய வெற்றி இல்லையா? நமக்கு இறைவன் தந்த வெற்றி இல்லையா? வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்து மூலதனம் அப்படின்னு ஒரு கவிஞன் சொன்னான். அல்லாஹ் ஒண்ணுமே தரல ஒண்ணுமே தரலன்னு எப்படி நினைக்க முடியும்? நமக்கு தந்திருக்கிற ஒவ்வொரு உறுப்பும் நியமத்து இல்லையா? ஒரு கண்ணை நாம இழப்பதற்கு சமம் தயாராகுமா? ஒரு கண் என்பது எத்தனை கோடிக்கு சமம், எத்தனை பெரிய நியமத்தது. அருமையான தோழர்களே, நாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்துல வேஸ்ட் எதுவுமே கிடையாது. ஒரு துருப்பு கூட பல்குத்த உதவும். ஏதோ ஒரு வழியில் அல்லாஹ் தஆலா அதற்கென்று ஒரு பயன்பாட்டை வைத்திருப்பான். ஓடாத கடிகாரம் கூட ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை சரியான டயத்தை காட்டும்.
ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை சரியான டயத்தை காட்டும். அப்ப எதுவும் பயனற்றதுன்னு சொல்லவே முடியாது. எனவே அப்படிப்பட்ட ஒவ்வொரு பொருளுக்கும் பயன் இருக்கும் போது உலகத்துல நாம டிப்ரெஷன்ல போய் என்னால ஒண்ணும் இல்லை, நான் இதுக்கும் உதவாதவன், எனக்கு யாரும் இல்லை அப்படின்னு போய் முடங்கி கிடக்க முடியுமா? அல்லாஹ் கொடுத்த நியமத்துகளை நினைத்து பார்க்கும் போது அந்த மனச்சோர்விலிருந்து நிச்சயமாக வெளிவரக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக நமக்கு வரும். இரண்டாவது விஷயங்க. மூணாவது தோழர்களே, இருக்கின்ற நேரத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கடந்த காலத்தினுடைய சிந்தனையிலேயே மூழ்கி கிடப்பதும் எதிர்காலம் பற்றிய பயத்திலும் பயத்தில் உழன்று கொண்டிருப்பதும் மனிதனை மனச்சோர்வுக்கு உள்ளாக்கி விடுகிறது. கடந்த காலத்துல நம்ம நிறைய தப்பு பண்ணியிருப்போம், நிறைய காசு பணங்களை வேஸ்ட் ஆக்கியிருப்போம், நிறைய வாய்ப்புகளை தவறு விட்டுருப்போம். அதையே நினைச்சுட்டு உட்கார்ந்து இருந்தா இன்னைக்கு உள்ள நேரமே நாசமா போய்கிட்டு இருக்கும். எதிர்காலம் எப்படி இருக்குமோ தெரியலையே அப்படிங்கிற பயத்திலேயே ஒருத்தர் இருந்துகிட்டு இருந்தாருன்னா நிகழ்காலத்தினுடைய நேரத்தை நம்ம நாசமாக்குறோம்னு அர்த்தம். போனது போனதுதான், அங்கு நடந்தது எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சு போச்சு. அதுக்கு அன்னைக்கு நடந்ததோ அன்னைக்கு அன்னைக்கு எல்லாம் எக்ஸ்பைரி ஆயிருச்சு. திரும்ப அதை இன்னைக்கு போட்டு நினைக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? அதை முடிஞ்சு போனது இல்ல, முடிஞ்சு போனதை பத்தி இன்னைக்கு நினைக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? கறந்த பால் எப்படி திரும்ப மறு ஏறும்? கருவாடு எப்படி மீனாகும்? முடிஞ்சு போச்சு இல்ல, அது முடிஞ்சு போனதுக்கு பிறகு அதை பத்தி யோசிக்க யோசிக்கிறதுல அர்த்தமே இல்லை. இல்ல அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா நாம இன்னைக்கு அந்த நேரத்தை தான் நம்ம பால் அடிச்சுக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அதே மாதிரி எதிர்காலத்தை பற்றி சில பேருக்கு நாளைக்கு என்ன நடக்கும் தெரியலையே, நாளான்னைக்கு என்ன நடக்கும் தெரியலையே, இறந்து போற அன்னைக்கு என்ன நடக்கும் தெரியல, இப்படின்னு சில பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. எதிர்காலம் பற்றிய அச்சத்தில் ஒரு மனிதன் தொடர்ந்து இருந்து கொண்டிருப்பதும் தன்னுடைய நிகழ்காலத்தை நாசப்படுத்துவது. அது இன்னும் வரல, வந்ததுக்கு பிறகு பாத்துக்கலாம் எப்படி நடக்கிறது. இன்னைக்கு கையில இருக்கிறத ஒரு மனுஷன் விட்டுட்டு யாராவது அரசன் நம்பி புருஷனை கைவிட முடியுமா? என்னைக்கோ வரக்கூடிய என்னைக்கோ வரக்கூடிய எதிர்காலத்துக்காக வேண்டி இன்னைக்கு கிடைச்சிருக்கிற நாளை நம்ம நாசமாக்க முடியுமா? ஆனால் கடந்த காலம் பற்றிய கவலையில் இருப்பவர்களும் நிகழ்காலம் எதிர்காலம் பற்றிய அச்சத்தில் இருந்து கொண்டிருப்பவர்களும் நிகழ்காலம் என்கின்ற பரிசை பாழடித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத அர்த்தம். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, கவிஞன் சொன்ன வார்த்தை. அதையே நினைச்சுக்கிட்டு இருந்தா ஓடி போயிருமா அது? அப்போ நாளை என்கின்ற நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேட வேண்டும். இதுதான் புத்திசாலித்தனம். அதான் யதார்த்தம். அல்லாஹ் பாத்துக்குவான் நாளைக்கு. இன்னைக்கு நம்ம கைக்கு வரல அது, இன்னும் கைக்கு வராத நாளையை பற்றி நம்ம ஏன் பயப்பட வேண்டும்? இப்ப கையில இருக்கிறத பத்தி தான் பயப்படணும். இதை நம்ம ஒழுங்கா பயன்படுத்துவோம், பயன்படுத்த மாட்டோமா? அப்ப அருமையான தோழர்களே, ரெண்டாவது நிகழ்கால இப்போ இப்பொழுது கையில் கிடைத்திருக்கக்கூடிய நேரத்தை சரியாக பயன்படுத்துற அந்த மனநிலைமைக்கு ஒருத்தர் வந்தா கண்டிப்பாக அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மனச்சோர்வு என்பது அகன்று போய்விடும். ரெண்டாவது விஷயம். மூணாவதுங்க, ஒரு மூமின் எப்படி உணரணும் அப்படின்னு சொன்னா, தனக்கு வரக்கூடிய கவலை துக்கம் எல்லாவற்றுக்கும் அல்லாஹ்விடத்தில் மகத்தான பரிசு காத்திருக்கிறது அப்படின்னு நினைக்கிறான். அதான உண்மை.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? வல நபுலுவன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸின் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வஸ் ஸமராத். பயத்தை கொண்டு, பசியை கொண்டு, உயிர் சேதாரத்தை கொண்டு, பொருளாதார சேதாரத்தை கொண்டு நிச்சயமாக உங்களை நாம் சோதிப்போம். சோதனை வரத்தான் செய்யும் நல்லா சொல்லிட்டான்ல. ஆனா அந்த சோதனையின் போது யாருக்கு வெற்றி நல்லா சொல்றான்? பஷீரி சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு. அப்ப அல்லாஹ்வுடைய நியதி என்னன்னு சொன்னா, உலகத்துல வாழ்ந்தா சோதனை என்பது நியதி, வந்துதான் தீரும். அழாத பிள்ளைகள் உலகத்துல எந்த பிள்ளையும் பிறக்கிறது இல்லை. குழந்தைன்னா அழத்தான் செய்யும், அதுக்குன்னு ஏதோ ஒரு கஷ்டத்தை அல்லாஹ் வச்சுதான் செய்வான். குழந்தைகள் முதல் மழலைகள் முதல் பெரியாட்கள் வரை ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு துன்பம் இல்லாமல் எந்த மனிதனுக்கும் வாழ்க்கை கிடையாது. அப்ப எனவே புத்திசாலி என்ன செய்யணும்னு சொன்னா, அந்த நேரத்துல ஒழுங்கா நடந்துக்கிறதுதான். ஒழுங்கா நடக்கிறதுனா என்ன அர்த்தம்? அந்த சோதனைக்கு முன்னால் நிலை தடுமாறாமல் உறுதியாக சகிப்புத்தன்மையோடு நிற்பது. அதான் அல்லாஹ் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறான். அப்படி செஞ்சோம்னா அதை வெற்றி என்று சொல்கிறான். அதற்கு பரிசாக அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மூமினுக்கு ஏற்படக்கூடிய கவலை, துன்பம், தொல்லை அவருடைய காலில் தைக்கின்ற முள் உட்பட அனைத்தையும் அல்லாஹு தாலா அவருடைய பாவத்திற்கு பரிகாரமாக ஆக்குகிறான். எவ்வளவு பெரிய பரிசு, பாவ பரிகாரம். இன்னும் சில துன்பங்களை அல்லாஹு தாலா நம்முடைய அந்தஸ்து உயர்வுக்கு, நம்முடைய தகுதி உயர்வுக்கு காரணமாக ஆக்குகிறான். அப்ப எனவே வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் நமக்கு மிகப்பெரிய நன்மையை அல்லாஹ் தருவதற்கு காத்திருக்கிறான். அந்த கண்ணோட்டத்துல அதை பார்த்துட்டோம்னா அது மன அழுத்தமாக மாறாது. அது கடைசியில மனசனை கொண்டு போய் மனச்சோர்வுல கொண்டு போய் விடாது. இதுவும் மனச்சோர்விலிருந்து விடுபடுவதற்கு ஒரு மூமின் செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலை. அடுத்து தோழர்களே, ஒரு மூமின் செய்ய வேண்டிய வேலை தௌபா, இஸ்திக்ஃபார். அதன் பக்கம் ஒரு மனிதன் விரைந்தோடி செல்ல வேண்டும். அதையெல்லாம் ஹோல்சேல் செய்யக்கூடாது, மொத்தமா பாத்துக்கலாம் ஒரு நாளைக்கு அப்படின்னு போட்டு விடக்கூடாது. அப்பப்போ ரீட்டைல்ல தௌபா செஞ்சிடணும். இன்னைக்கு நைட்ல உட்கார்ந்து என்ன செஞ்சிடணும், இன்னைக்குள்ள தௌபாவை முடிச்சிடணும், இன்னைக்குள்ள இஸ்திக்ஃபாரை முடிச்சிடணும். இன்றைய தினத்தின் பாவங்களுக்கு இன்றைக்கு பாவ மன்னிப்பு கேட்காமல் படுக்கைக்கு செல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு இடத்துல வச்சு நீங்கள் பாவ மன்னிப்பு அல்லா இடத்துல கேட்டு பாருங்க. அல்லா இடத்துல பாவ மீட்சி என்கின்ற தௌபாவை கேட்டு பாருங்கள். மனம் விசாலப்படுவதை பார்க்கலாம், மனம் விரிவடைவதை பார்க்கலாம். மனம் எங்கே விரிவடைகிறதோ அங்கே மகிழ்ச்சி தரும், அங்கே மகிழ்ச்சி நிரம்பி இருக்கும். மகிழ்ச்சி நிரம்பி இருக்கிற மனசு என்பது நிச்சயமாக சோர்வடையாது, அது அழுத்தமாக மாறவே மாறாது. எனவே நம்முடைய மன அழுத்தத்தையும் சோர்வையும் குறைப்பதில் இஸ்திக்ஃபார் தௌபாவுக்கு மிக முக்கியமான பங்கு உண்டு. இறுதியில ஒரு ஒரு செய்தி தோழர்களே, நல்ல அமல்களை அதிகமாக செய்வது, குறிப்பாக மனிதர்கள் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பது, உதவி செய்வது, தர்மம் செய்வது, மக்களுடைய முகத்தில் மகிழ்ச்சியை வரவழைக்கக்கூடிய காரியங்களை செய்வது, இது உண்மையிலேயே மிகப்பெரிய நம்முடைய மனச்சோர்வை அகற்றக்கூடிய மிக முக்கியமான அமல். ஏன்னா ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு சொல்லுவாங்க.
அந்த வார்த்தை ஒரு அ- அ- அலங்கார வார்த்தை. ஆனா உண்மை என்ன அப்படின்னு சொன்னா, நாம் உதவி செய்யும் போது அந்த உதவியை பெறக்கூடியவர்கள் கண்டிப்பாக மனம் நிறைந்து மனம் திறந்து நமக்காக துவா செய்வாங்க. குறைஞ்சபட்சம் நல்லா இருக்கட்டும் அவன் அப்படின்னா சொல்லுவாங்களா இல்லையா? அந்த வார்த்தைக்கு அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய மரியாதை இருக்கிறது. அப்படிப்பட்ட வார்த்தைகள் நிச்சயமாக அந்த உதவிகளாலும் ஆதரவுகளாலும் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படியான ஒரு நிலை அல்லாஹ் இடத்திலிருந்து நமக்கு வரும்போது அது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வரும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. இது அருமையான தோழர்களே, இப்படிப்பட்ட காரியங்களை ஒரு மனிதர் செய்யும் போது நிச்சயமாக அவர் மன அழுத்தத்திலிருந்து வெளியே வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையான தோழர்களே, இத்துடன் இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் இந்த விஷயத்தில் காலத்தின் தேவை கருதி உரிய முறையில் அக்கறை செலுத்தக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையும் வல்ல ரஹ்மான் நாம் அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி துவா செய்தவனாக என்னுடைய வார்த்தையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.